Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அங்காய பொடி பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு ஒரு பொடி தான் பண்ண போகிறோம். இது வந்து வயிற்று உப்புசம், மயக்கம், லூஸ் மோஷன், அதுக்கப்புறம் புளிச்ச ஏப்பம், இதுக்கெல்லாம் இது இந்த பொடியிலிருந்து சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் சரியாக போகிறதுக்காக தான் இந்த பொடி பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். முக்கியமாக வேப்பம்பூ, சுண்டக்காய் வத்தல், ஜீரகம், ஓமம், பெருங்காயம், சுக்கு ஒரு துண்டு, மிளகு, உப்பு, இது கூட கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி சாதத்தில் சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் குத்தி பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு க்யூர் ஆகும். அதனால் இன்றைக்கி இந்த பொடி பண்ணுறேன். இந்த பொடிக்கு இப்போ வறுத்துக்கலாம். ஒரு வானா போட்டுருக்கேன் அடுப்பில். இப்போது நம்ம ஆஞ்சி வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துண்டா விட்டு மீதி இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு சொட்டு நெய் குத்தி வறுத்துட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வேப்பம்பூலாம் சூடு இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு இந்த இதில் இருக்கிற ஈரம் போட்டோம். இப்போது இத்தனோண்டு நெய் எடுத்துட்டுருக்கேன், இதை குத்தின்னு இருக்கேன் பாருங்கள். இதை போட்டுண்டு அடுத்தது நம்ம இப்போது வச் இதை எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன், நிறையா வேணும்னா நீங்கள் நிறையா எடுத்து போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் கசக்காமல் இருக்கும். காரத்துக்கு வர மிளகாலாம் போடல, இந்த மிளகு காரம் மட்டுமே போதும், அதுவே நல்லா இருக்கும் வாய்க்கு. இது இப்போ நல்லா வறுபடட்டும் பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஜீரகமும் மிளகும் வெடிக்கிற சத்தம் கேட்கறது பாருங்கள். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினவுடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது நம்ம இந்த அங்காய பொடி மாதிரி ஒன்று பண்ணலான்ட்டு இது வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி எடுத்து இப்போது நான் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ இதை பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த பொடி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, உங்களுக்காக நான் இப்போ பிளேட்டில் கொட்டி காட்டுறேன். இப்படி தான் இருக்கும். என்னடா கருப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்டா அவ்வளோ மெடிசன் வேல்யூ. எல்லோரும் இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye friends.